ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Equity Funds பற்றி தாங்க. உங்களுக்கு Equity Fundsனா தெ என்னன்னு தெரியுமா? அப்படி தெரியலனா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் Share பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைஸர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. Equity Fundsனா என்ன? Equity Fundsங்கிறது வந்து ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறது தான் Equity Funds. இதுக்கு ஸ்டாக் ஃபண்ட்ஸ்னு இன்னொரு பேர் இருக்குது. இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ்க்காக தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதோட Risk வந்து Dept ஃபண்டை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக தான் இருக்குது. இதை எப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கம்பெனி சைஸ், அப்புறம் ஆக்டிவ்லி மேனேஜ்டா இல்லை பேசிவ்லி மேனேஜ்டா, இந்தியனில் இந்தியன் ஸ்டாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா இல்லை இன்டர்நேஷ்னல் Stocks பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா, அப்புறம் எந்த செக்டரில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி இதை கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. டைப்ஸ் ஆஃப் Equity Funds, இது எல்லாமே Equity Fundsோட டைப்ஸ் தான். ஒரு ஒரு ஃபண்ட்லேயும் நிறையா Fund ஹவுஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் நீங்கள் எந்த Fund சூஸ் பண்ண போகிறீங்களோ அதை நல்லா ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். Large Cap ஃபண்ட்ஸில் லாஸ்ட் டென் இயர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற ஃபண்ட்ஸை நான் எடுத்து வந்திருக்கேன். இதில் நம்ம பார்க்க போகிறது Mirae Asset Large Cap ஃபண்டை பற்றி தான். ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒன் இயர் ரிட்டர்ன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா twenty three point four zero percentage returns கொடுத்துருக்கு. த்ரீ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா nine point nine five percentage returns கொடுத்துருக்கு. பட் அதர் ஃபண்ட்ஸ் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டென் இயர் ரிட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா fourteen point two six percentage returns கொடுத்துருக்கு. இது எல்லாமே வந்து நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இன்கேஸ் நீங்கள் தப்பான டைமில் பை பண்ணிவிட்டு ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அது Risk உங்களோடது. ஸோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு Small அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அதோட growth அதிகமாகவே இருக்கும். ஆனால் ஒரு ஃபண்டை நீ சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம பார்க்கணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். வாங்க அதை பற்றி அடுத்த பேஜில் பார்ப்போம். இந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட போர்ட்ஃபோலியோ நீங்கள் செக் பண்ணினா எந்தெந்த ஸ்டாக்கில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கங்கிற உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த மாதிரி மற்ற ஃபண்ட்ஸ்லேயும் நீங்கள் கம்பேர் பண்ணி எந்த ஃபண்ட்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எந்த ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒருவேளை இந்த ஃபண்டில் நீங்கள் எஸ்ஐபி போட்டிருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டென் இயர்ஸ்க்கு அதோட டேட்டா தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒன் இயருக்கு நீங்கள் ஆயிரம் ரூபான்னு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கும். அதோட வேல்யூ இப்போ வந்து பதிமூணாயிரத்துக்கிட்ட இருக்குது. அப்சல்யூட் ரிட்டர்ன்ஸ் வந்து eight point two seven percentage இருக்குது. ஆனுவலைஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து fifteen point five three percentage இருக்குது. இதுவே நீங்கள் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கும். அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா forty six thousand one ninety nine one ninety one percent rupees இருந்திருக்கும். Almost thirty percentage absolute returns இருந்திருக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. ஆனுவலைஸ்டு ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா sixteen point eight three percentage இருக்குது.
இதுவே டென் இயர்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா two lakh seventy two thousand three twenty four rupees உங்களுக்கு வேல்யூ ஆயிருக்கும். ஆல்மோஸ்ட் அப்சல்யூட் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கிட்ட அப்சல்யூட் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதோட டோட்டல் ஆனுவல் ஆனுவலைஸ்ட் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா fifteen point six three percentage. இது எல்லாமே ஜஸ்ட் டேட்டா. ஆனால் இது வந்து இது வந்து சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக எஸ்ஐபி போட்டுக்கிட்டே இருக்கணும் அண்ட் நல்ல ஃபண்டாக சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி சில க்ரைட்டீரியாவில் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த இந்த பெனிஃபிட்ஸ் வரும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு Equity Fundsனா என்ன, அது அதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு லைக் போடுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் Share பண்ணுங்கள். Thank you friends, bye bye.